இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு பாராளுமன்றத்தில் முன்வைத்து உரையாற்றவுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் மொத்த செலவு நான்காயிரத்து நானூற்று முப்பத்து நான்கு பில்லியன் ரூபாவாகும். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நிதியாண்டிற்கான அரசாங்க செலவினங்களை உள்ளடக்கிய ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் பதில் நிதியமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோவினால் கடந்த இருபத்தாறாம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் நிதி அமைச்சுக்கு அதிகப்படியாக அறுநூற்று முப்பத்து நான்கு பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சுக்கு நானூற்று ஐம்பத்தைந்து பில்லியன் ரூபாவும், சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சுக்கு ஐநூற்று ஐம்பத்து நான்கு பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. முன்னூற்று ஒரு பில்லியன் ரூபாய் நிதி கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சுக்கு அறுநூற்று பதினெட்டு பில்லியன் ரூபாவும், பொது நிர்வாக அமைச்சுக்கு ஐநூற்று தொன்னூற்று நான்கு பில்லியன் ரூபாவும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் முன்வைத்து உரையாற்றியதன் பின்னர் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நவம்பர் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை ஆறு நாட்களுக்கு முன்னெடுக்கப்படவுள்ளது. இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நவம்பர் பதினான்காம் தேதி மாலை ஆறு மணிக்கு இடம்பெறவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதம் நவம்பர் பதினைந்து முதல் டிசம்பர் ஐந்து வரை மூன்று சனிக்கிழமைகள் உள்ளடங்கலாக பதினேழு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு டிசம்பர் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஆறு மணிக்கு இடம்பெறவுள்ளது. இதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவின் இறுதி வரைவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆராய்ந்துள்ளார். நிதி அமைச்சின் செயலாளர் டாக்டர் ஹர்ஷன சூரிய பெருமவும் இதன்போது உடனிருந்தார். தற்போதைய அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டம் நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நாளை பிற்பகல் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது.